மறைஞான வணக்கம். பெண்கள் கவனத்திற்கு, நீங்க ஒன்று துணையை தேடுறீங்க, இல்லை துணையை மாற்ற விரும்புறீங்க, ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறணும். இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, அதான் காரணம். ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்றது சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு பத்து சதவீதம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆண் இருந்தா அவன்கிட்ட நீங்க இருபது சதவீதம் எதிர்பார்ப்பீங்க. இருபது சதவீதம் பிடிச்ச மாதிரி இருந்தா அவன்கிட்ட நீங்க நாற்பது சதவீதம் எதிர்பார்ப்பீங்க. இது பெண்ணோட இயல்பு. நான் பெண் இனத்தை பத்தி சொல்றேன், நான் மரபணு ரீதியா பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வேற வழியே இல்லை. ஒரு ஆம்பளை நடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்போதும் இருந்துகிட்டே இருக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும்னா அவன் நடிச்சுக்கிட்டே இருக்கணும். நடிக்கிறது என்னத்தான் இருந்தாலும் ஒரு வேலை, இப்படி ஒரு வேலை, டயர்டாக மாட்டானா? அதனால அவன் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை அலட்சியம் பண்ணுவான், உங்களை தேவதைன்னு சொல்லுவான். தேவதைன்னா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துறேன். அப்ப அந்த ஆம்பளை உங்களை ஏமாத்திட்டான்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப இந்த ஆம்பளை சரியில்லை, நம்மளுக்கு வேணாம், வேற ஆம்பளையை பார்ப்போம்னு என்ன உங்களுக்கு வரும். ஆனா எல்லா ஆம்பளையும் உங்களை கவரணும்னா அவன் நடிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா அவன் நடிச்சு தான் ஆகணும். அந்த கட்டாயத்தை நீங்க ஏற்படுத்துறீங்க. அவனை நடிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது, பொய் சொல்ல வைக்கிறது, ஏமாத்துக்காரனை ஆக்குறது எல்லாமே உங்களுடைய எதிர்பார்ப்பு, யதார்த்தத்திற்கு பொருந்தாத எதிர்பார்ப்பு. வேற என்ன செய்யறது? அவன் அப்படிதான் இருப்பான். வேற ஆம்பளையை மாத்தினீங்க, அவனும் சில நாள் கழிச்சு என்ன செய்வான்? ஏமாத்துவான், உங்களை தேவதைன்னு சொல்லுவான். அப்ப வாழ்க்கை வெக்ஸ் ஆவீங்க. ஒரு ரெண்டு மூணு ஆண்களை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன முடிவு பண்ணுவீங்க? ஆண்களை வேணாம்னு முடிவு பண்ணுவீங்க. வேணாம்னு முடிவு பண்ணதோட சும்மா இருப்பீங்களா? உங்க தெரிஞ்ச தோழிகள் மற்ற பெண்களுடைய கணவனை பத்தி காலி பண்ற வேலையை பார்ப்பீங்க, அவனுடைய காதலான காலி பண்ற வேலையை பார்ப்பீங்க. இப்படி ஆணுக்கு எதிராக பெண்ணை ட்விஸ்ட் பண்ற வேலையை நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிறணும். நீங்க என்னதான் படிச்சிருந்தாலும் உங்களோட வேலை பார்க்கறது பெண்ணோட மரபணு தான். உணர்வு ரீதியாக தான் நீங்க ஆதிக்கம் பண்ணப்படுறீங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய சைக்காலஜி படித்த பெண்களே சாதாரண லேபர்களை கல்யாணம் பண்றாங்க பார்க்குறோம். இன்னும் புள்ளிங்களை கல்யாணம் பண்ற சைக்காலஜி டாக்டர்லாம் எனக்கு தெரியும். புள்ளிங்கன்னா சேட்டை அதிகமாக பண்ணக்கூடிய உங்களுக்கு தெரியாது இல்லை. அதனால உங்க படிப்பு உங்களுடைய உணர்வை, உங்களுடைய அறிவு உங்களுடைய உணர்வை வென்று விட முடியாது. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிடைச்ச ஆணோட சந்தோஷமா வாழலாம், நிம்மதியா வாழலாம். புரியுதா? கொஞ்சம் கஷ்டம்தான், பழகிரும். வேற ஆப்ஷனே இல்லையா? அதெல்லாம் நான் இங்கே பேச முடியாது. உங்களுக்கான வாழ்க்கை நீங்க வாழுங்க. ஆனா இருக்கிற உறவை இழந்துடாம வாழுங்க. அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. அதை நான் சொல்லித்தான் தெரியும் இல்லை. இந்தியா எங்கேயோ போயிருச்சு. எல்லா மக்களும் சாதாரண கிராமம் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பேரன்பு வந்துடும்.